அனைவருக்கும் வணக்கம். salemmoderntheatre உரிமையாளர் டி.ஆர்.சுந்தரம் அவர்கள் தென்னக திரைப்பட வரலாற்றில் சாதனைகள் பல படைத்தவர். அவருடைய பெருமையை விளக்கி சொல்வதென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். எனினும் இரண்டு நிகழ்ச்சியை இங்கு பார்ப்போம். 1946ஆம் ஆண்டு சுலோச்சனா என்னும் திரைப்படத்தை தயாரித்தார். அது ஒரு புராண படமாக இருந்தது. இதில் KLV Vasanthakumari கதாநாயகியாகவும் இந்திரஜித்தாக பி.யு. சின்னப்பாவும் நடிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. டி.ஆர்.சுந்தரம் அவர்களுக்கு ஆங்கில கதைகளின் மீது அலாதி மோகம் உண்டு. அதன் விளைவாகத்தான் உத்தமபுத்திரன் என்னும் படம் உருவானது. இது அலெக்சாண்டர் டூமாஸ் என்னும் மாபெரும் எழுத்தாளரின் Man in the Iron Mask என்ற கதைதான் உத்தமபுத்திரன் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டது. இந்த கதையை திரைப்படமாக்க முடிவெடுத்துவிட்ட டி.ஆர்.சுந்தரம் வசனத்தை டி.வி. சாரி என்னும் எழுத்தாளரை கொண்டு எழுத வைத்தார். ஒரு கத்தியில் இரண்டு வாள் இருக்க முடியாது போன்ற கூர்மையான வசனங்களுக்கு இந்த டி.வி. சாரி தான் சொந்தக்காரர். கதாநாயகனாக பி.யு. சின்னப்பா, கதாநாயகியாக எம்.வி. ராஜம்மா ஆகியோரும் டி.எஸ். பாலையா வில்லன் மற்றும் நகைச்சுவைக்காக என்.எஸ். கிருஷ்ணன், டி.ஏ. மதுரம் போன்றவர்கள் நடித்தனர். இதில் இரட்டை வேடங்களை மிக திறமையாக ஒளிப்பதிவு செய்தவர் போடோ கூச் வாக்கர் என்ற ஜெர்மன் கேமராமேன். முதன் முதலாக இரட்டை வேடத்தை திரையில் அறிமுகப்படுத்திய பெருமை டி.ஆர்.சுந்தரம் அவர்களையே சாரும். அதே போல முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்த நடிகர் என்னும் பெருமை பி.யு. சின்னப்பாவை சாரும். நடிகர் பி.யு. சின்னப்பா புகழின் உச்சியில் இருந்த நேரம் அவர் நடித்த மனோன்மணி, ஜகதல பிரதாபன் போன்ற படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாக தமிழகம் எங்கும் சக்கை போடு போட்டுக் கொண்டிருந்தது. அப்போது டி.ஆர்.சுந்தரம் அவர்கள் சுலோச்சனாவை திரைப்படமாக எடுக்க விரும்பினார். இந்திரஜித் வேடத்தில் நடிக்க சின்னப்பாவும் சுலோச்சனா வேடத்தில் நடிக்க KVLV வசந்தாவும் தேர்வு செய்யப்பட்டனர். சின்னப்பாவுக்கு பேசப்பட்ட 50,000த்தில் முன்பணமாக 10,000 அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் டி.ஆர்.சுந்தரம் இங்கிலாந்தில் படித்து பட்டம் பெற்று திரும்பியவர். ஆங்கில பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மேலை நாட்டு பாணியில் வாழ்ந்து கொண்டிருந்தவர் என்றாலும் அவருக்கு தமிழ் இலக்கியங்களில் பெரும் ஈடுபாடு இருந்தது. ஐம்பெரும் காப்பிய வரிசையைச் சேர்ந்த குண்டலகேசி, வளையாபதி ஆகியவற்றை வெற்றி திரைப்படங்களாக எடுத்து வெளியிட்ட பெருமையும் அவரையே சாரும்.
பேராசிரியர் சுந்தரம் பிள்ளையின் மனோன்மணியத்தையும் திரைப்படமாக்கினார். கலைஞர் கருணாநிதியை கவிஞர் கண்ணதாசனை ஆதரித்து வளர்த்த பெருமை டி.ஆர். சுந்தரத்தையே சேரும். இந்திரஜித்தின் வீர வாழ்க்கையை நல்லதோர் திரைப்படமாக உருவாக்க வேண்டும் என்பதில் டி.ஆர். சுந்தரம் அவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டினார். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களும் அப்படத்துக்கு உணர்ச்சி ததும்ப வசனம் எழுதியிருந்தார். வரலாற்று கதாநாயகனாகவும் புராண கதாநாயகனாகவும் பல படங்களில் நடித்து தம் திறமைக்கு முத்திரை குத்திக் கொண்டிருந்த பி.யு. சின்னப்பா இந்திரஜித்தாக நடித்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று டி.ஆர். சுந்தரம் கருதினார். பி.யு. சின்னப்பா மிகச் சிறந்த நடிகர். அவருக்கு ரிஹர்சலே தேவை இருக்காது. நடிக்க ஆரம்பித்தாரானால் மளமளவென்று டேக் எடுத்து விடலாம். ஆனால் நடிக்க வரும்போதே அவர் போதையுடன் தான் வருவார். போதை சற்று அதிகமாக இருந்துவிட்டால் அவர் நடிப்பில் யாராவது குறுக்கிட்டால் பெரும் தகராறு உண்டாகிவிடும். சுலோசனா படத்தில் சர்வஜிய தயாபரணே என்று பிலகரி ராக பாடலை சின்னப்பா பாடிக்கொண்டிருந்த போது தகராறு ஏற்பட்டுவிட்டது. பி.யு. சின்னப்பாவை டி.ஆர். சுந்தரம் கடுமையாக கண்டித்தார். கோபம் வந்துவிட்டதால் பெரிய நடிகர்களையும் அடே என்றுதான் திட்டுவார். இதனால் பி.யு. சின்னப்பா கோபித்துக் கொண்டு போய்விட்டார். பிறகு அவர் மாடர்ன் தியேட்டர்ஸ் பக்கம் வரவே இல்லை. பி.யு. சின்னப்பா வீரவசனம் பேசி நடிப்பதில் மிகவும் வல்லவர். அவரை உள்ளத்தில் நினைத்துக் கொண்டுதான் இந்திரஜித் படத்துக்கு பாவேந்தர் பாரதிதாசன் வசனம் எழுதியிருந்தார். சின்னப்பா போன பிறகு அந்த பாத்திரத்திற்கு யாரை போடுவது என்பது பெரும் பிரச்சனையாகிவிட்டது. இறுதியில் டி.ஆர். சுந்தரம் அவர்களே இந்திரஜித் பாத்திரத்தை ஏற்று நடித்தார். திடீரென்று படப்பிடிப்பு நிலையத்திலிருந்து அவர் வெளியேறிவிட்டார். செட்டில் காத்திருந்த அத்தனை டெக்னீஷியன்களும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்க அவர்களை வியப்பில் ஆழ்த்தி விட்டார் டி.ஆர். சுந்தரம். இந்திரஜித்தின் மேக்கப்புடன் படப்பிடிப்பு தளத்திற்கு நுழைந்து விட்டார். தனது ஸ்டுடியோவை பொறுத்தவரையில் யாரையும் நம்பி எதுவும் இருக்கவில்லை என்று டி.ஆர். சுந்தரம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அனைவருக்கும் நிரூபித்தார். படம் முழுவதுமாக எடுக்கப்பட்டு நன்றாக ஓடியது. தான் போகாவிட்டால் படமே நின்றுவிடும் என்று நினைத்த கதாநாயகன் ஏமாந்து போனதுதான் மிச்சம். இந்த ஸ்டுடியோவினால் வளர்க்கப்பட்ட ஒரு நடிகர் என்ன குறை இருந்தாலும் முதலாளியிடம் பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர படப்பிடிப்பை நிறுத்த முயற்சி செய்தல் கூடாது என்பது அப்போதைய நடுநிலையாளர்களின் எண்ணமாக இருந்தது. அடுத்து இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி அலிபாபாவும் 40 திருடர்களும் என்னும் கேவா கலர் படத்தை எடுப்பது என்று முடிவு செய்தார் டைரக்டர் டி.ஆர். சுந்தரம். ஏற்கனவே 2 வெற்றி படங்களை கொடுத்த எம்ஜிஆரையே இதற்கு கதாநாயகனாக போட்டார். கதாநாயகி பி. பானுமதி, வில்லனாக வீரப்பா, நகைச்சுவையாளர்களாக K. A. Thangavelu, K. Sarangapani மற்றும் MG Chakrapani, M. N. Rajam போன்றோர் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டனர். கேவா கலரில் அப்போது படம் எடுத்தது ஒரு துணிச்சலான முயற்சி. ஆர்ட் டைரக்டராக பணியாற்றிய ஏ.ஜே. டொமினிக் மாடர்ன் தியேட்டரில் வளர்ந்த அற்புத கலைஞர். அப்போது எடுக்கப்பட்ட எல்லா படங்களுக்கும் அவர்தான் ஆர்ட் டைரக்டர். டி.ஆர். சுந்தரத்தின் மாடர்ன் தியேட்டர்ஸை பொறுத்தவரையில் யாருக்காகவும் எதற்காகவும் காத்து கொண்டிருக்கும் பழக்கமே இல்லை. அலிபாபாவும் 40 திருடர்களும் படம் எல்லாம் முடிந்துவிட்ட நிலையில் ஒரு பாட்டும் ஒரு சண்டை காட்சியும் மட்டும் பாக்கி இருந்தது. பாட்டு டூயட், எம்.ஜி.ஆர். பானுமதி சேர்ந்து நடிக்க வேண்டும். சண்டை காட்சியில் எம்.ஜி.ஆர் மட்டும் தேவை. ஆக எம்.ஜி.ஆர் வந்தால்தான் படப்பிடிப்பு என்னும் நிலைமை. அதற்கான நாளும் குறிக்கப்பட்டது. ஆனால் எம்.ஜி.ஆர் வரவில்லை. படப்பிடிப்பை டி.ஆர். சுந்தரம் ஒத்தி வைத்து விடுவார் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் நடந்ததோ வேறு. எம்ஜிஆருக்கு பதிலாக ஒரு டூப் நடிகரை போட்டு பாட்டையும் சண்டை காட்சியையும் டி.ஆர். சுந்தரம் எடுத்து படத்தை முடித்து விட்டார். டூப் காட்சியில் நடித்தவர் மாடர்ன் தியேட்டர்ஸின் சிறந்த நடிகர் கரடிமுத்து என்பவர். 2-3 நாட்கள் கழித்து எம்.ஜி.ஆர் படப்பிடிப்புக்கு வந்தார். படப்பிடிப்பு நடைபெறும் அறிகுறியே தென்படவில்லை. உண்மையை தெரிந்து கொள்ள டி.ஆர். சுந்தரம் எதிரில் போய் நின்றார் எம்.ஜி.ஆர். என்ன ராமச்சந்திரன், படப்பிடிப்பு முடிந்துவிட்டது, முடிந்த படத்தை பார்த்துவிட்டு போ என்றார் டி.ஆர். சுந்தரம். எம்.ஜி.ஆர் படத்தை பார்த்தார். டூப் நடிகர் எங்கே நடித்திருந்தார் என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு மிகவும் கச்சிதமாக படம் எடுக்கப்பட்டு இருந்தது. இதனால்தான் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள தொடர்பு விட்டு போனது. இதற்கு முன்னால் படப்பிடிப்பு சமயத்திலும் ஒரு சின்ன சிக்கல் உருவாகி இருந்தது. அலிபாபாவில் ஒரு வசனம் அல்லா மீது ஆணையாக என்று ஆரம்பிக்கும் அந்த வசனத்தை பேச தயங்கினார் எம்.ஜி.ஆர். காரணம், அப்போது அவர் திமுகவில் சேர்ந்திருந்த நேரம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திருப்பதிக்கு சென்று வந்ததால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்த காலமும் அதே காலகட்டம்தான். அதனால் இந்த வசனத்தை பேசி நடித்தால் கட்சியின் கொள்கைக்கு எதிராக மாறிவிடும் என்பதற்காக எம்.ஜி.ஆர் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் வசனகர்த்தாவிடம் அம்மாவின் மீது ஆணையாக என்று மாற்றி தரச் சொன்னார். ஆனால் வசனகர்த்தா ஏ.எல். நாராயணன் அதற்கு உடன்படவில்லை. எதற்கும் முதலாளியை கேட்டுவிடுங்கள் என்று அவர் நழுவிக்கொண்டார். ஆனால் எம்.ஜி.ஆர் டி.ஆர். சுந்தரத்தை கேட்காமலேயே படப்பிடிப்பு நாளன்று எம்.ஜி.ஆர் நடிக்க தொடங்கியதும் அம்மாவின் மீது ஆணையாக இந்த அலிபாபா என்று வசனத்தை மாற்றி ஆரம்பிக்கவே டைரக்டர் டி.ஆர். சுந்தரம் கட் கட் என்று சொல்லி படப்பிடிப்பை நிறுத்தினார். இங்கே பேச வேண்டிய வசனம் அம்மாவின் என்று ஆரம்பிக்காது, அல்லாவின் என்றுதான் ஆரம்பிக்க வேண்டும். அலிபாபாவுக்கு அல்லாதான் தேவை, வசனத்தை மாற்றும் வேலையெல்லாம் இங்கே வேண்டாம் என்று சற்று கடுமையாக கூறிவிட்டார் டி.ஆர். சுந்தரம். இந்த பிரச்சனை காரணமாக எம்ஜிஆருக்கும் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கும் உள்ள தொடர்பு முடிவுக்கு வந்தது. அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற அந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றியை கண்டது. அதனால் அதை தெலுங்கிலும் எடுக்க விரும்பினார் டி.ஆர். சுந்தரம். அவர் விரும்பியபடியே அந்த படம் தெலுங்கிலும் தொடங்கப்பட்டது. இப்படி தனது திரைப்பட நிறுவனத்தில் எந்த நடிகருக்காகவும் காத்திருக்காமல் தனது சொந்த காலையே நம்பி படமெடுத்த டி.ஆர். சுந்தரம் பாராட்டுக்குரியவர் தானே.
அது போன்ற துணிச்சல் இப்போதுள்ள பட நிறுவனங்களுக்கோ இயக்குநர்களுக்கோ இருக்கிறதா என்றால் சந்தேகமே. நன்றி, வணக்கம்.